எந்த இயக்கத்திலையும் இல்லாத வகையில திராவிட முன்னேற்ற கழகத்துல மட்டும்தான் தலைவர் முதல் தொண்டர்கள் வரை பேச்சாளர்கள் அதிகமாக இருந்தாங்க, இருந்துகிட்டு இருக்காங்க. அதை இன்னும் அதிகப்படுத்தணுங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியுடைய, இந்த போட்டியுடைய ஒரே நோக்கம். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் ஒரு பொதுக்கூட்டத்திற்காக சிவகங்கைக்கு போறாங்க. அந்த கூட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பழைய செருப்புகளை எல்லாம் வச்சு சில பேர் இந்த கூட்டத்திற்கு வரக்கூடாது, எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு பழைய செருப்புகளை எடுத்து அதை தோரணமா கட்டி அதை அங்க அமைக்கிறாங்க. தந்தை பெரியார் அவர்கள் சொல்றார், பொதுவா இலையில பூல தான் தோரணம் கட்டுவாங்க. இந்த இலை பூ எல்லாம் எல்லா இடத்துலயும் வெகு சுலபமா தாராளமா கிடைக்கும். ஆனா அதை விட்டுட்டு நமக்காக ரொம்ப மெனக்கிட்டு பழைய ஒத்த செருப்பையெல்லாம் தேடி தேடி கண்டுபிடிச்சு இந்த தோரணத்தை கட்டியிருக்காங்க. ஆகவே நம்ம அவங்களை திட்டக்கூடாது, பாராட்டணும்னு சொன்னார். வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சின மாதிரி மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. இதெல்லாம் இப்ப இருக்கக்கூடிய மாணவர்கள் பல பேர் ஏதோ பழைய பழமொழி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் அண்ணா அவர்கள் சொன்ன உவமைகள், எக்ஸாம்பிள்ஸ். தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். பாமர மக்கள்கிட்ட பேசுறப்ப ஒரு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மாதிரி பேசுவார். அதே போல் ஆய்வாளர்கிட்ட பேசும்பொழுது ஒரு ரிசர்ச் கைட் மாதிரி பேசுவார். அரசியல்ல மட்டுமல்ல, மேடை பேச்சிலையும் கலைஞரை வெல்லுவதற்கு யாருமே கிடையாது. இந்த பேச்சு போட்டி பரிசு தொகை கொடுக்கறதோட முடியறதில்லை. இந்த பேச்சாளர்களை கழகத்துல கொண்டு வந்து அவருடைய திறமைக்கு களம் அமைத்து கொடுக்க வேண்டியது நம்முடைய ஒவ்வொருடைய பொறுப்பு என்பதை இந்த பேச்சு போட்டி உணர்த்த வேண்டும்.